ஏம்மா வெளியே நிக்கிற? உள்ள உட்காரலாம்ல.
உன் பொண்டாட்டி துணி துவைக்க தான் கஷ்டம், அதை எடுத்து மடிச்சு கூட வைக்க மாட்டாளா? ஒவ்வொரு டைம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? இன்னொரு டைம்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஒழுங்கா அவளை வேலை பார்க்க சொல்லு.
ஏய், உனக்கு என்னாச்சு? ஏன் இங்க நின்றுட்டு இருக்க?
உங்க அம்மா நான் சமைக்கிறப்ப வந்து ஹெல்ப்பே பண்ண மாட்டாங்களா? எல்லா வேலையும் நானே இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கணுமா? இன்னொரு தடவை உங்க அம்மா வந்து ஹெல்ப் பண்ணலைன்னா நான் ஒரு வேலை செய்ய மாட்டேன். நீங்களே போய் பாருங்க.
சரி, வெளியே போய்ட்டுமா.
நில்றா. நான் உன்கிட்ட சொன்னது உன் பொண்டாட்டி சொன்னியா? ஒரு மாற்றமே தெரியல. நீ எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க போறா?
மா, சும்மா இருமா. கௌசி, இங்க வா.
சொல்லுங்க.
இங்க பாருங்க, முத உங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன பிரச்சனையோ அதை நீங்களே பார்த்து பேசி தீர்த்துக்கோங்க. சும்மா எனக்கு போனை போட்டுக்கிட்டு என்னை கூப்பிட்டுட்டு நீ அவகிட்ட சொல்லுன்றதும் அவ உங்ககிட்ட சொல்லுன்றதும் எனக்கு ஒரே டார்ச்சலா இருக்குமா. எத்தனை வேலையை தான் நான் பார்ப்பேன். ஆல்ரெடி வேலை செய்யற இடத்துல வேற எனக்கு ஒரே ப்ரெஷர். வீட்டுக்கு வந்தா நீங்க ரெண்டு பேர் பண்றது எனக்கு அதுக்கு மேல இருக்கு. இங்க பாருங்க, வீட்டுல இருக்கிற லேடிஸ் ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்தீங்கன்னா தான் வீடு வீடா இருக்கும், குடும்பம் குடும்பமா இருக்கும். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் புரிஞ்சு நடந்துக்கோங்க.